தமிழகத்துல பாஜகவால் கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா கருத்து தெரிவித்தார். கூட்டணியில் இருக்கும் பொழுது இது போன்ற கருத்து.
இல்லை, நான் அவரதை பார்த்து அவரோட பேட்டி, அது தலைப்பு தான் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்று இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கிறது, சிறுபான்மையின மக்கள் எங்கள் க இயக்கங்களை சார்ந்தவர்கள் வாய் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கார் அவர். ஆனால் தலைப்பு நெகட்டிவாக இருக்குது, அவ்வளவுதான். அதனால அவர் அதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்களா மேம்?
ஏன்னா பாசிட்டிவாக தான் நடக்க போகுது, பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். இது மாதிரி சில சில கருத்துக்கள் சலசலப்புகள் ஒரு சின்ன வார்த்தையை வச்சு குழப்பங்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் குழம்ப மாட்டோம். ஏன்னா குழம்பிய குட்டையில் தாமரை வேணா மலரும், யாரும் வேற எதுவும் பிடிச்சிட முடியாது.
அவர் அவர் என்ன சொல்றாருன்னா சிறுபான்மையினுடைய வாக்குகள் ஆ, குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லை இல்லை, அவரு சிறுபான்மையான வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சில யதார்த்தமான உண்மைகளை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இதுல வந்து இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் சொன்ன பாசிட்டிவான திங்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதுதான் சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. இதில்.